6th ஓல்டில் ஃபஸ்ட் இயரில் உரைநடை பார்க்க போகிறோம். தலைப்பு பார்த்தோம்னா tamil தாத்தா உ.வே.சா அவர்கள், உ.வே. சாமிநாதர் அவர்களோட வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி மற்றும் அவரை பற்றி சில முக்கிய குறிப்புகள் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். உ.வே.சா அவர்களுடைய நெருங்கிய நண்பர் யாருன்னா தியாகராஜ செட்டியார். உ.வே.சா, தியாகராஜ செட்டியார், குலாம் காதிர் நாவலர் இவங்க எல்லாமே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்தோட ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து தியாகராஜ செட்டியார் இவருக்கு ரொம்ப நெருக்கமாயிடுறாரு. உ.வே.சா அவர்கள் tamil இலக்கிய வரலாற்று பதிப்பு துறையில் ரொம்ப ஆர்வம் கொண்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம தியாகராஜ செட்டியார் என்ன பண்ணுறாருன்னா, ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் tamil இலக்கியம் ஒன்று ஓலைச்சுவடியாக இருக்குதுன்ற தகவலை உ.வே.சா அவர்களுக்கு தராங்க. அப்போ இவர் அங்கே போய் அந்த ஓலைச்சுவடி வாங்கி எந்த நூலை பதிப்பிச்சார், அதில் நடந்த நிகழ்ச்சிகளை அதில் ஒரு பாடமாக கொடுத்துருக்காங்க. இவர் ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு வெளியிலிருந்து அந்த வீட்டில் இருக்கிறவரை கூப்பிட்றாரு. வீட்டு உள்ளே இருக்கிறவர் யாரோ நம்ம உதவிக்கு தான் அழைக்கிறாருன்னு வெளியில் போய் பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் ஏதோ பழைய ஓலைச்சுவடிகள் ஏதோ நிறைய இருக்குதாமே, நான் கேள்விப்பட்டு தான் இங்கே வந்தேன், அதில் tamil இலக்கிய சிறந்த இலக்கியங்கள், tamil மொழியோட சிறந்த இலக்கியங்கள் சம்மந்தமாக எதனா ஓலைச்சுவடியில் இருக்கலாம், நான் அதை பதிப்பிச்சுட்டு உங்களுக்கு நான் திரும்பவும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அவர் என்னன்றாருன்னா, நான் நாளைக்கு ஆடிப்பெருக்கு, நான் வந்து விடிய காலையிலே போய் ஆற்றில் விழுத்தா தான் நான் என் வீட்டில் கொஞ்சம் ஓலைச்சுவடி நான் வச்சுருக்கேன், இதை நான் தர முடியாது அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. ஆனால் உ.வே.சா அவர்கள் அங்கேருந்து வரல. அவர் வீட்டுக்கு எதிர் வீட்டிலே ஒரு திண்ணையில் நைட்டெல்லாம் படுத்திருந்துட்டு காலையில் அவர் வந்து விடியற் காலையில் அவர் வந்து ஆற்றுக்கு நீராட போகும்போது உ.வே.சாவும் அவர்களை பின்தொடர்ந்தே போகிறாரு. பின்தொடர்ந்தே போய் அங்கே இருக்கிற ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து இருக்கிறாரு. ஒளிந்து கொண்டு பார்க்கும்போது அவர் ஆற்றுல நீராடிட்டு ஓலைச்சுவடியெல்லாம் விட்டுட்டு வரும்போது இவர் போய் அந்த ஓலைச்சுவடிலாம் அதிகமான ஈரம் படுவதற்குள்ளே அந்த ஓலைச்சுவடிலாம் இவர் வந்து எடுத்துக்கின்னு வந்துடுறாரு. அப்புறம் வந்து அதை படிக்கும்போது தான் தெரியுது, அவர் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு முக்கியமான நூலான குறிஞ்சி பாட்டு, 10 பாட்டு நூலில் இருக்கிற ஒரு முக்கியமான நூலான குறிஞ்சி பாட்டு தான் அவர் வச்சிருந்த அந்த ஓலைச்சுவடியில் இருந்தது. இப்படி அவர் வந்து அந்த ஓலைச்சுவடியை தேடி போன ஊர் தான் இங்கே கொடுமுடின்னு அடுத்தது பார்த்தோம்னா ஓலைச்சுவடியை பதிப்பிக்கிறதுல இருக்கிற சிரமத்தை பற்றி கொடுத்துருக்காரு, பார்க்கலாம். அந்த காலத்தில் பேப்பரோ பெண்ணோ இல்லை, தாளோ எழுதுகோலோ இல்லை, பனையோலையை பக்குவப்படுத்தி தான் அதில் தான் எழுத்தாணி வச்சு தான் எழுதணும். இவ்வாறு பனையோலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுத அந்த சுவடிக்கு பேர் தான் ஓலைச்சுவடி என்று பெயர். இதில் வந்து என்ன பிரச்சனைனா, பண்டைய காலத்தில் இருக்கிற சங்க இலக்கியமாகட்டும் இலக்கணமாகட்டும் எல்லாமே நமக்கு ஓலைச்சுவடியில் தான் எழுதிருந்தாங்க. அதில் உளி கொண்டு ஆணி கொண்டு தான் ஓலைச்சுவடியில் எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது அந்த ஓலை கிழியாமல் இருக்கணுன்றதுக்காக அதில் வந்து புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு அந்த வேறுபாடுலாம் பெருசாக அதில் காட்ட முடியாது. ஏன்னா புள்ளி வச்சாலோ பெருசாக இப்படி நேர்கோடு மாதிரிலாம் போட்டாலோ அந்த ஓலைச்சுவடி வந்து கிழிஞ்சிரும். அதனால் புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு இதுக்கான வேறுபாடுலாம் இருக்காது. இப்போ அது உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பேரன்னு ஒரு மீனிங் வர ஒரு சொல் இருக்குன்னா அது வந்து ஓலைச்சுவடியில் பெரண என்றோ பேரண என்றோ எழுதி கூட இருக்கலாம். நம்ம அது எப்படி பொருள் கொள்ள முடியும்னா அந்த அந்த பேராகிராஃபில் இருக்கிற முன்னும் பின்னும் வரிகளை வச்சு தான் நம்ம படித்து தான் அதில் இருக்கிற மீனிங் தெரிஞ்சிக்க முடியும். tamil எழுத்துக்களில் துணைக்கால், ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, இந்த ஏ, ஓ இது போன்ற குறில் நெடில் வேறுபாடுகள்லாம் கலைந்தது யாருன்னா வீரமாமுனிவர் தான் பிற்காலத்தில் கலையிறாரு. இப்படி இந்த மாதிரி குறில் நெடில் வேறுபாடு, புள்ளி, ஒற்றை கொம்பு வேறுபாடு இது போன்ற வேறுபாடுகள்லாம் அதிகமாக இருக்கும். இதை பிழை இல்லாமல் எழுத உவேசா என்ன பண்ணுவார்னா இதே சம்பந்தமான செய்தி வேறு ஏதாவது சங்க இலக்கியங்களில் இருக்குதான்னு ஒப்பிட்டு பார்த்து அதை பல முறை படித்ததுக்கு அப்புறம் தான் அதை அச்சுக்கு அனுப்புவார். இதே போல் தான் பதிப்பித்த ஒவ்வொரு நூலையும் பல நூல்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதை அச்சிடுவதற்காக வாழ்நாள் முழுது இவ்வளோ கஷ்டப்பட்ட இவருக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் tamil தாத்தா உவேசா என்று அன்போடு உரிமையோடு நாம் அழைக்கிறதுக்கு காரணம் என்ன, இவர் வாழ்க்கையில் tamil மொழி tamil இலக்கியங்களை பதிப்பிக்கிறதுக்கு இவர் செலவிட்ட காலத்துக்குள்ள அதனால தான் இவர் tamil தாத்தா என்று நாம் அழைக்கிறோம். அடுத்தது ஓலைச்சுவடியை பதிப்பிக்கிறதுல என்னென்ன சிரமங்கள் இருக்குன்னு கொடுத்துருக்காரு, பார்க்கலாம். அந்த தாளோ எழுதுகோலோ இல்லை, பேப்பர் பெண்ணுலாம் எதுவுமே இல்லை. அதனால் பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் தான் எழுத்தாணி வச்சு தான் நம்ம எழுத முடியும், உளி வச்சு தான் எழுத முடியும். அதனால தான் இதுக்கு ஓலைச்சுவடி என்று பெயர் வந்தது. பண்டைய கால இலக்கியங்கள், இலக்கணம் எல்லாமே நமக்கு ஓலைச்சுவடி வடிவில் தான் நமக்கு முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த ஓலையில் ஆணியால் எழுதும் போது நிறைய காயம் ஏற்படும். அதனால் இந்த ஓலைச்சுவடி நீண்ட காலத்துக்கு வைத்திருக்க முடியாது என்ற பல காரணங்களால் அதில் புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு இதுக்கான வேறுபாடுலாம் அந்த ஓலைச்சுவடியில் பெருசாக இருக்காது. இதுக்கு நம்ம எப்படி பொருள் கொள்ள முடியும்னா அதோட அந்த அந்த வார்த்தைகளோட முன்னாடி பின்னாடி என்ன மாதிரியான வரிகள் இருக்குது, எந்த மாதிரியான மீனிங் இருக்குது, அதை நம்ம படித்து புரிஞ்சுக்கின்னு தான் இது மாதிரி வேறுபாடு உள்ள வார்த்தைக்கு நம்ம மீனிங் தெரிஞ்சிக்க முடியும். உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேரன் என்ற ஒரு சொல்லுக்கு நம்ம மீனிங் புரிஞ்சுக்கணும்னா அது வந்து பெரண என்றோ இல்லை பேரண என்றோ தான் ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கும். நம்ம தான் முன் பின் இருக்கிற பொருள் வச்சு இதுக்கு நம்ம மீனிங் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
இது மாதிரி துணைக்கால், ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு போன்ற குறில் நெடில் வேறுபாடுகளை களைந்தவர் யாருன்னா வீரமாமுனிவர் அவர்கள் தான் tamil மொழியில் உள்ள இந்த பிரச்சனையை களையிறாரு. இப்படி பிழை இல்லாமல் நம்ம ஓலைச்சுவடியில் இருக்கிறத பதிப்பித்து கொடுக்கணும்னு உவேசா என்ன பண்ணுவார்னா, இதே இந்த கருத்துக்கள் சம்மந்தப்பட்டமாக பல்வேறு ஓலைச்சுவடிகள் பல்வேறு நூல்களை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து பார்த்து முடிஞ்ச அளவுக்கு பிழை இல்லாமல் பதிப்பிக்கணும்னு தம் வாழ்நாள் முழுவதுமே அச்சு பணிக்காக tamil மொழியோட வளர்ச்சிக்காக பாடுபட்டதால தான் இவரை நம்ம tamil தாத்தா உவேசா என்று அன்போடு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, இவர் இப்போ ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலிருந்து எடுத்துன்னு வந்த நூல் என்னன்னா குறிஞ்சி பாட்டு என்ற நூல் தான் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியிலிருந்து எடுத்துட்டு வர்றாரு. இந்த குறிஞ்சி பாட்டு பதிப்பிக்கும் போது அவருக்கு ஒரு சிக்கல் வருது. குறிஞ்சி பாட்டு வந்து என்னன்னா, கபிலர் 8 தொகை 10 பாட்டு என்ற 2 நூல் இருக்குது. இது வந்து 8 தொகையில் 8 நூல், 10 பாட்டில் 10 நூல் இருக்குது. இந்த 10 பாட்டில் இருக்கிற 10 நூலில் ஒரு நூல் தான் குறிஞ்சி பாட்டு. இந்த குறிஞ்சி பாட்டை இயற்றியது யாருன்னா கபிலர் தான் குறிஞ்சி பாட்டை எழுதுறாரு. இந்த குறிஞ்சி பாட்டில் கபிலர் 99 வகையான பூக்களோட பெயரை வந்து குறிப்பிட்டு வச்சிருக்காரு. குறிஞ்சி பாட்டில் இருக்கிற பூக்களின் எண்ணிக்கைனா 99 பேர் இருக்குது. ஆனால் அந்த ஓலைச்சுவடியில் பார்த்தோம்னா 93 பூக்களோட பெயர் மட்டும்தான் இருக்குது. 3 பூக்களோட பெயர் வந்து அந்த ஓலைச்சுவடியில் மிஸ் ஆகுது. ஆனால் கபிலர் வந்து 99 வகையான பூக்கள் இருக்குது அப்படின்னு குறிஞ்சி பாட்டில் குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஓலைச்சுவடி போய் பார்க்கும்போது 3 பூக்கள் மட்டும் அதுலேருந்து மிஸ் ஆகுது. அதுக்காக இவர் பல இலக்கியங்களை தேடி ஆராய்ந்து இறுதியாக அந்த 3 பூக்களையுமே கண்டறிந்து அந்த நூல் முழுவதையுமே பதிப்பித்து முடிக்கிறாரு. இப்படி எதையுமே அரைக்குறையாக செய்ய விரும்பாத சுறுசுறுப்பான அந்த தாத்தா வந்து என்ன பண்றாருன்னா, தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வு இல்லாமல் இந்த பதிப்பு பணியை தான் மேற்கொள்றதால இவருக்கு tamil பதிப்புத்துறையின் வேந்தன் என்ற பட்டமே இருக்குது. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். 2024 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. tamil பதிப்புத்துறையின் வேந்தன்னா அது வந்து உவேசா தான். tamil பதிப்புலகின் தலைமகன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சீவை தாமோதரனார் வருவார். tamil பதிப்புத்துறையின் வேந்தன்னா சீவை தாமோதரனார் வருவார். tamil பதிப்புத்துறையின் வேந்தன் அப்படின்னா உவேசா வருவார். tamil பதிப்புலகின் தலைமகன்னு வந்தால் சீவை தாமோதரனார் வருவார். ஆறுமுக நாவலர்னு ஒருத்தர் இருக்கார். அவருமே பதிப்புத்துறை சம்பந்தப்பட்டவர் தான். ஆறுமுக நாவலர் வந்து தனியாக அச்சுக்கூடத்தை நிறுவி நூல்களை பதிப்பித்தவர்னு கேட்டால் ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வல்லாளர் என பரிதிமாற் கலைஞரால் அழைக்கப்பட்டவர் தான் ஆறுமுக நாவலர் அவர். அடுத்தது பார்த்தோன்னா உவேசா அவர்களை பற்றி அந்த பெயர் காரணம் கொடுத்துருக்காங்க. நம்ம அவருக்கு உவேசான்னு அழைக்கிறோம். அதுக்கான பெயர் காரணம் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம் என்ற ஊரில் வந்து வேங்கட சுப்பு என்பவருக்கு மகனாக இவர் பிறந்ததால தான் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் உவே சாமிநாதன் என்பது தான் உவேசா அவர்களுடைய சுருக்கம். இவருக்கு வந்து பெற்றோர் வந்து இவருக்கு பிறக்கும்போது வைத்த பெயர் என்னன்னா இயற்பெயர் வேங்கடரத்தினம் என்பது தான் உவேசா அவர்களுடைய இயற்பெயர், பெற்றோர் வைக்கிற பெயர். பின்னாளில் இவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவர்கிட்ட பாடம் கற்றுக்க போகிறாரு. இந்த மாதிரி பாடம் கற்றுக்க போன இடத்துல தான் இந்த வேங்கடரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட உவேசாவுக்கு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சாமிநாதன் என்ற பெயரை வைக்கிறாரு. அப்போ வேங்கடரத்தினம் என்பது உவேசாவுக்கு வந்து இயற்பெயர், சாமிநாதன் என்பது அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் தான் சாமிநாதன். இந்த மொத்த நேமோட சுருக்கம் தான் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது சுருக்கம் தான் உவேசா என்பது. உவேசா அவருடைய காலம் கொடுத்துருக்காங்க பாருங்க. 1855 பிறந்து 1942 இயற்கை எழுதுறாரு. இவர் இயற்கை எழுதிய அந்த 1942 சென்னை பெசன்ட் நகர், திருவான்மியூர் அல்லது பெசன்ட் நகர் எப்படி வேணால் சொல்லலாம், அங்கே வந்து இவருக்கான ஒரு நூல் நிலையம் தமிழ்நாடு அரசு திறக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இவர் வந்து எழுத்து பணியில் சில விஷயம் செஞ்சுருக்காரு. அதனால் தாம் வாழ்நாள் வரலாற்றில் நான் எழுத்து பணியில் என்னென்ன மாதிரியானலாம் செஞ்சேன்றத அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடனில் ஒரு சுயசரிதையாக எழுதுறாரு. அப்படி அவருடைய சுயசரிதை என்னென்னா என் சரிதம் என்பது தான் உவேசா அவர்களுடைய சுயசரிதை. இந்த என் சரிதம் என்ற சுயசரிதையை உவேசா அவர்கள் எந்த இதழில் தொடராக எழுதுறாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஆனந்த விகடன் என்ற இதழில் தான் உவேசா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதுறாரு. உவேசா அவர்களுடைய நினைவு இல்லம் பார்த்தோம்னா உத்தமதானபுரத்தில் தான் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்தில் உத்தமதானபுரம், அவருடைய தந்தை மற்றும் அவர் பிறந்த ஊரான உத்தமதானபுரத்தில் தான் உவேசா அவர்களுடைய நினைவு இல்லம் இருக்குது. இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா 2006 உவேசா அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு அவர் வந்து அவருடைய tamil பணியை சிறப்பு செய்து உவேசா அவர்களுடைய tamil பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யாருன்னா ஜியு போப், சூலியல் வின்சோன் அவர்கள்லாம் உவேசா அவர்களோட tamil பணியை பாராட்டுறாங்க. இந்த அளவுக்கு tamil மொழிக்காக, ஏன்னா ஜியு போப், சூலியல் வின்சோன்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து tamil மொழியிலேருந்து சிலவற்றை மொழிபெயர்க்கும் போது உவேசா அவர்களுடைய பெருமைகளை தெரிந்து கொண்டு உவேசா அவர்களை tamil பணியை பாராட்டுறாங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். உவேசா அவர்களோட tamil பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்னா ஜியு போப், சூலியல் வின்சோன் அவர்கள் தான் வருவாங்க. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இதில் உவேசா அவர்களோட பதிப்பித்த நூல்கள் கொடுத்துருக்காங்க. உவேசா அவர்களுடைய பதிப்பித்த நூல்கள் மொத்தமாக பார்த்தோம்னா நம்ம இதெல்லாம் கவுண்ட் பண்ணி 80 நூல் வருது. உவேசா அவர்கள் பதிப்பித்த மொத்த நூல்களோட எண்ணிக்கை 80. இதில் உவேசா அவர்கள் முதன் முதலில் பதிப்பித்த நூல் எதுனா சீவக சிந்தாமணி தான் உவேசா அவர்கள் முதன் முதல்ல பதிப்பித்த நூல். உவேசா அவர்கள் பதிப்பித்த மற்ற நூல் பார்க்கலாம். 8 தொகை 18 மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லக்கூடிய 8 தொகை 10 பாட்டு 2 நூலையும் உவேசா தான் பதிப்பிக்கிறாரு. நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லக்கூடியதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை உவேசா தான் பதிப்பிக்கிறாரு. அடுத்தது பாருங்க, இதெல்லாம் சிலதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா பிரபந்தம் வந்து 4 பதிப்பிக்கிறாரு. பந்தம்னாலே நமக்கு ஒரு 4 சொந்தக்காரங்களாவது நமக்குன்னு இருக்கணும். அதுதான் பிரபந்தம்னா 4. இரட்டை மணி மாலை மும்மணி கோவை 2, இரட்டை மணி மாலை 2, மும்மணி கோவை 3. 2 3 எது வந்தாலுமே 2 தான். பரணியும் 2 தான். மொத்தம் 3 2 வருது. இதை நம்ம தனியாக ஞாபகம் வச்சுக்கணும். இரட்டை மணி மாலை, மும்மணி கோவை, பரணி, இது மூணுமே 2 2 தான். அடுத்தது பார்த்தோம்னா வெண்பா நூல்கள் 13 நூல்களை உவேசா அவர்கள் பதிப்பிக்கிறாரு. புராணம் பார்த்தோம்னா 12 தான். கம்பராமாயணம் வந்து 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது தான் கம்பராமாயணம். அதனால் புராணங்கள்னாலே 12 நான் ஞாபகம் வச்சுக்குவேன். அடுத்தது பார்த்தோம்னா உலா, கோவை, தூது, இது எல்லாமே உலா மட்டும் 9, தூது கோவை வந்து 2 நூலும் 6 6 6 நூல்கள் பதிப்பிச்சுக்கிறாரு. அடுத்தது பார்த்தோம்னா வெண்பா நூல்கள் 13. அந்தாதி பார்த்தோம்னா அதில் இருக்கு பாருங்க, அந்தாதி 3, அந்தாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 3 அந்தாதினா 3 நூல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நூல்கள்லாம் ரொம்ப முக்கியமாக நம்ம தனித்தனியாக ஞாபகம் வச்சு தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் சிலது எக்ஸாமில் கேட்க நமக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இதில் இருக்கிற ஒரு முக்கியமான இது என்னென்னா, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்டதான், ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் தமிழ்நாட்டில் எதுனா கீழ் திசை சுவடிகள் நூலகம் சென்னையில் இருக்குது. இது இப்போ வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட 7வது தளத்தில் இயங்கிட்டு வருது. இந்த கீழ்திசை சுவடிகள் நூலகம் தான் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடமாக இருக்குது. அடுத்தது சென்னை அரசு ஆவண காப்பகம் சென்னையில் இருக்குது. இங்கேயும் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கிறாங்க. தஞ்சை சரஸ்வதி மகாலில் பாதுகாக்கிறாங்க. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம். ஆக இந்த 4 இடங்கள்லையும் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடமா இருக்குது. இதில் ஒன்று கொடுத்துட்டு கூட ஆட்மேன் அவுட்டு கேட்கலாம். நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். tamil பதிப்புத்துறையின் வேந்தன் யார் காப்பார் என்ற தமிழ் அன்னை இயங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் மற்றும் 80க்கு மேற்பட்ட நூல்களை பதிப்பித்தவர். இவர் நூல்களை பதிப்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் தியாகராய செட்டியார். இதெல்லாம் உவேசா அவர்களுடைய முக்கியமான குறிப்பு.